பாஜக மூத்த தலைவர்களுடன் கருத்து வேறுபாடு, nithin gadkari திடீர் ராஜினாமா, அதிர்ச்சியில் modi. அதாவது பிரதமர் modi தலைமையிலான மத்திய அரசில் இப்போது நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருப்பவர்தான் nithin gadkari. இப்போது கேபினெட்டில் உள்ள மூத்த அமைச்சர்களில் ஒருவராக nithin gadkari பார்க்கப்பட்டு வருகிறார். அந்த வகையில் இவர் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு எதிர்க்கட்சிகள் பிரதமர் பதவி வழங்குவதாக சொல்லி தன்னை அணுகியதாக கூறியிருந்தார். அது அரசியலில் பெரும் பரபரப்பை கிளப்பி இருந்தது. இதற்கிடையேதான் மத்திய அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான nithin gadkari பிரதமர் பதவி தொடர்பாக சில முக்கிய கருத்துக்களையும் தெரிவித்துள்ளார். அதேபோல் மும்பையில் பிரபல ஆங்கில ஊடகம் சார்பில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட nithin gadkari, எனக்கு எதிர்க்கட்சிகள் இணைந்து பிரதமர் பதவியை வழங்கிய போது நான் அவரிடம் ஒரே ஒரு கேள்வியைத்தான் கேட்டேன். நீங்கள் ஏன் நான் பிரதமராக இருக்க வேண்டும் என விரும்புகிறீர்கள்? நான் ஏன் பிரதமருடன் இருக்கக்கூடாது என்று கேட்டேன். அதாவது பிரதமராவது எனது நோக்கம் இல்லை. மேலும் எதிர்க்கட்சிகள் தேர்தல் முடிந்த பிறகு மட்டுமே என்னை அணுகவில்லை. லோக்சபா தேர்தலுக்கு முன்பே கூட என்னை அணுகி பிரதமர் பதவியை வழங்குவதாக சொன்னார்கள். அப்போதே நான் வேண்டாம் என திட்டவட்டமாக மறுத்துவிட்டேன் என்று அவர் கூறினார். குறிப்பாக தீவிர அரசியலில் இருந்து எப்போது ஓய்வு பெற விரும்புகிறீர்கள், பிரதமர் modi க்கு மாற்றாக இருப்பீர்களா என்ற கேள்விக்கு nithin gadkari, நான் எந்த ரேஸிலும் இல்லை, யாரிடமும் எதற்காகவும் சென்று பதவி கேட்கவில்லை. நான் எனது பணியை செய்து வருகிறேன். நான் இருக்கும் இடத்தில் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். மற்ற விஷயங்களை பற்றி பிரதமர் modi யிடமோ அல்லது RSS அமைப்பிடமோ சென்று கேளுங்கள் என்றார் nithin gadkari. மேலும் பாஜகவில் தனது பங்கு குறித்து பேசிய nithin gadkari, நான் பாஜகவின் தொண்டர் மற்றும் RSS அமைப்பின் உறுப்பினர். இப்போது நான் அமைச்சராக இருக்கிறேன். ஆனால் இந்த பதவியில் இல்லாவிட்டாலும் நான் கவலைப்பட மாட்டேன். என்னை பொறுத்தவரை சமூக பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கருவியாக அரசியலை நான் எப்போதும் பார்க்கிறேன். எங்கு இருந்தாலும் எந்த பதவியில் இருந்தாலும் நான் சீர்திருத்தம் செய்து கொண்டே இருப்பேன். எதற்கும் கவலைப்பட மாட்டேன் என்று கூறினார் nithin gadkari. அதேபோல் பாஜகவில் மிகவும் செல்வாக்கான தலைவர்களில் ஒருவராகவே nithin gadkari பார்க்கப்படுகிறார். சமீபத்தில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளிலும் கூட பாஜகவில் modi யை தவிர்த்து யார் பிரதமராக இருக்க வேண்டும் என்ற கேள்விக்கு nithin gadkari மூன்றாவது இடத்தில் இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. nithin gadkari ராஜ்யசபாவிலிருந்து MP ஆகாமல் நேரடியாக மக்களை சந்தித்து வெற்றி பெற்றவர். கடந்த 2014 நாக்பூர் எம்பியாக தேர்வான இவர் தொடர்ந்து 3 தேர்தல்களில் வெற்றி பெற்றுள்ளார். இந்த நிலையில்தான் இவர் பிரதமர் பதவிக்கு ஆசைப்பட்டதாக கடந்த 2 நிகழ்ச்சிகளில் வெளிப்படையாகவே தெரிவித்ததால் modi க்கு அடுத்தபடியாக உள்ள தலைவர்களான amitsha, ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன், JP Nadda உள்ளிட்ட தலைவர்கள் nithin gadkari மீது கோபம் அடைந்ததாகவும் இதனால் இவர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் மன வருத்தத்தில் இருந்த nithin gadkari தாமாகவே முன்வந்து பாஜகவிலிருந்து விலகி ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.